அன்னதானத்தையும் நாமத்தையும் சொன்னா என்ன நடக்கும்? உயிர் கொலை பண்ணுவது தவறு என்பது உணர்த்தப்படும். அப்ப உயிர் கொலை தவிர்த்தல், புலால் மறுத்தல் என்பது உணர்த்தப்படும். நீ ஒன்றும் கவலைப்படாத. எங்கே கருணை இயற்கையில் உள்ளதோ அங்கே தோன்றும் அருட்பெருஞ்சோதி. முதல்ல கருணை வந்துருச்சு. கருணை வந்த உடனே அன்பு, கருணை, அடக்கம், அன்பு, இது எல்லாமே அதுல வந்துருது இல்லையா? அப்ப இந்த கருணை வந்த உடனேயே அதற்கு பிறகு சித்தம் தெளிவாயிடும். சித்தம் தெளிவான உடனே உனக்கு எல்லா நிலைகளிலும் நீ உயர்வை அடைவாய் அப்படிங்கிறது தான் இந்த சங்கத்துடைய, நமது அகத்திய சன்மார்க்க சங்கத்துடைய கொள்கை. அப்படித்தான் வந்து பயிற்சி பட்டற மாதிரி நிறைய அன்பர்களை வளர்த்து விட்டு நீங்கள்லாம் இதில் அடைஞ்சிருக்கீங்களா இல்லையா? அடைஞ்சிருக்கீங்க, அப்போ நீங்கள் எடுத்து சொல்லுங்கப்பாங்கிற ஒரு நல்ல பணியை தான் ஓங்கார குடிலாசான் எங்களை போன்றவர்களுக்கு அந்த வாய்ப்பை கொடுத்திருக்கிறார்கள். இந்த தடவை நான் சொல்ல வர்ற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த உடம்பு இருக்கு. இந்த உடம்புல வந்து பொறி ஐந்து, புலனைந்து, அந்த கரணங்கள் நான்கு. இந்த முக்கியமான விஷயத்தில் பார்த்தீங்கன்னா ஐம்புலன்கள், பொறி ஐந்து, கண்ணு, காது, மூக்கு, வாய், மெய்வாய், கண், மூக்கு, செவின்னு சொல்கிறோம் இல்லையா? அந்த பொறி ஐந்து. அந்த பொறி வந்து முதல்ல இந்த மைக்கை பார்க்குது. பார்த்த உடனே அது பார்வை மாத்திரம்தான் அதுக்கு பொறி. அதுக்கு பிறகு இது மைக்குன்னு புலன்கிட்ட சொல்லுது. ஆக புலன் ஐந்து, பொறி ஐந்து. இது வந்து பார்க்குது, பார்த்த விஷயத்தை போய் சொல்லுது. அதுக்கு பிறகு இந்த நிலையை இது உயருது, உணர்த்துது. உணர்த்த பிறகு அந்த கரணங்கள் நாலு. அந்த நாலு அந்த கரணங்கள் என்ன? மனம், புத்தி, சித்தம், அகங்காரம். முதல்ல ஒரு விஷயத்தை பார்க்குது, மனம் சொல்லுது, அப்பா இது மைக்குப்பான்னு சொல்லுது. உடனே புத்தி வந்து விசாரிக்குது, மைக்குன்னா என்ன செய்யும்ங்கிறத விசாரிக்குது. இல்லை ஒரு பொருளை வாங்கணும்னா மனம் சொல்லுது, இது வந்து ஒரு உயர்ந்த பொருள், இந்த வாட்ச் நல்ல உயர்ந்த பொருள், இந்த கடிகாரத்தை நம்ம வாங்குவோம்னு சொல்லுது. அப்போ புத்தி விசாரிக்குது. புத்தி விசாரிக்கும் போது மனம் வந்து சித்தம் வந்து என்ன சொல்லுது, இதை வாங்கலாமா வேணாமான்னு சொல்லுது. ஆனால் அகங்காரம்ங்கிறது கூடவே பிறந்தது. நம்ம இந்த மும்மல குற்றத்தில் அகங்காரம் பெரிய விஷயம். இந்த அகங்காரம் என்ன சொல்லும், அது என்ன விழுது தானே, வாங்கிடலாம், செஞ்சிடலாம்னு சொல்லி முடிவெடுத்துரும். இந்த பொறி ஐந்து, புலனைந்து, அந்த கரணங்கள் நான்கு, அப்புறம் தத்துவம் தொண்ணூத்தாறு, அதற்கு பிறகு நம்ம உடம்புல இருக்கிற எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்பு. இதுதான் நம்ம உடம்புல உள்ள வெளி ஸ்தூல தேகம். சூட்சம தேகம்னு சொல்லி ஒன்று இருக்கு உள்ளர, அது உயிர் சம்பந்தப்பட்டது. இப்போ நம்ம உடம்புக்கு எல்லாத்தையும் செஞ்சுக்கிறோம், உயிருக்கு என்ன செய்கிறோம்? உயிருக்கு நம்ம என்ன செய்யணும்னா, நம்ம எல்லா விஷயத்தையும் கவனிக்கிறோமே தவிர இந்த சாப்பிட்டா தான் இந்த பொறியும் புலனும் அந்த கரணம் எல்லாமே வேலை செய்யும். அப்போ பசி பசி வந்தால் சாப்பிட்றோம், சாப்பிட்ட உடனே அது எல்லாத்தையும் கொடுக்குது. அப்போ ஞானம் சித்திக்கணும்னா சாப்பிடாம இருந்தால் முடியுமா? முடியாது. அப்போதான் என்ன ஐயா வந்து வருஷக்கணக்காக சொல்லிக்கிட்டு இருக்காங்க, நம்மளுக்கு எப்பப்பா இந்த ஞான நிலை வருங்கிற ஒரு கேள்வி சில பேருக்கு இருக்கும். அந்த விஷயத்தை வந்து ஐயா என்ன சொல்றாரு, நீ முதல்ல உன்னுடைய நிலையை உயர்த்திக்கொள், உனது உடம்பை நீ நல்ல உடம்பா மாத்திக்க, உனது மனசை முதல்ல சுத்தமாக மாத்திக்க, அப்பதான் அந்த மாசற்ற கொள்கை அதை கொண்டுகிட்டு வா. வந்த பிறகு அதற்கு பிறகு நாங்களே உங்களுக்கு உணர்த்துவோம். ஒரு ராத்திரியில் நாங்களே உள்ளர வந்து வாசி நடத்தி கொடுக்கறதுக்கு உள்ள முருகப்பெருமானின் அனுமதியை பெற்று தருவோம். அப்படி ஞான நிலையை அடைவதற்கு நிறைய வாய்ப்பு கொட்டி கிடக்கு. அதை விட்டுட்டு சுற்றி திரிய வேண்டாம், காடுகளுக்கு போக வேணாம், மலைகளுக்கு போக வேணாம், இல்லறத்தை விட்டுட்டு வெளியில் போகாதங்க. இல்லறத்தில் இருந்து கொண்டு துறவரத்தை கடைபிடிங்கள். உங்கள் இல்லறத்துக்கும் பாதுகாப்பு, உங்களுடைய மக்களுக்கும் பிள்ளைகளுக்கும் மற்ற குடும்பங்களுக்கும் பாதுகாப்பு. நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் முருகா முருகா முருகாங்கிற நாம ஜபம் மாத்திரம்தான். இதை மாத்திரம் செய்யுங்க, நிச்சயமாக அற்றுப்போகும் பிணி, அற்றுப்போகும் செல்வம் வந்து கொட்டி குவியும்ங்கிறதெல்லாம் வந்து அனுபவத்தில் நாங்கள்லாம் அடைஞ்சதுனால தான் இந்த கருத்துக்களை எங்களை விட்டு சொல்ல சொல்கிறார். இங்கே வந்து பொய்யுக்கோ புரட்டுக்கோ வேலை இல்லை. பார்த்தீங்கன்னா இத்தனை வருஷம் ஆகி இவ்வளவு கோடி வந்த பொழுதும் மக்களுக்கு தான் அள்ளி கொடுத்துக்கிட்டு இருக்கிறார். அப்படிப்பட்ட குருநாதர் இந்த கலியுகத்தில் நம்மளுக்கு கிடைத்திருக்கிறார். அற்புதமாய் இந்த ஆவி உடல் ஆவி அடங்கும் முன்னே சர்க்குருவை போற்றி தவம் பெற்று வாழாமல் செம்பொன் உடைமை பெருவாழ்வை எண்ணி சர்ப்பத்தின் வாயில் தவளை போல் ஆனேனே என்று காலம் போன கடைசியில் மூளை வந்து குறுக்கிட்ட கதையா சங்கரா சங்கரான்னு சொல்லி பிரயோஜனம் இல்லை. வலு உள்ள போதே வலு உள்ள போதே பற்றி கொள்ளுங்கள், முருகாங்கிற நாமத்தை சொல்லுங்கள், அன்னதானம் முடிஞ்ச அளவுக்கு பண்ணுங்க. அதிலிருந்து நீங்கள் நிச்சயமாக உங்கள் உயிருக்கு பாதுகாப்பை நீங்கள் கொண்டு வந்துட்டீங்கன்னு அர்த்தம். அப்போ உயிருக்கு பாதுகாப்பை கொண்டு வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லா நிலைகளிலும் உயர்வையே தருவோம் என்பதாக மகான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் தவசியாக, ஞானியாக, அருள் வள்ளலாக, கடவுளாக, முருகனாக இங்கே வீற்றிருக்கிறார். இங்கே வந்திருக்கக்கூடிய என்னோடது சகோதர சகோதரிகள் அனைவரது திருவடியையும் வணங்கி இந்த நிகழ்வை பார்த்து கொண்டிருக்கின்ற கோடான கோடி உலக அகத்திய சன்மார்க்க சங்கத்தின் தொண்டர்களையும் முருகப்பெருமானின் நாமத்தை சொல்லிக் கொண்டிருப்பவர்களையும் சிவ குடும்பத்தில் பற்று வைத்திருப்பவர்கள் அனைவரது திருவடியையும் வணங்கி வாய்ப்புக்கு ஓங்கார குடிலாசான் திருவடியை வணங்கி மகிழ்கிறேன். நன்றி, வணக்கம்.